Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிம்ம ராசிக்கு மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி மாசி மாத பலன்கள். அதாவது ஒரு தமிழ் மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதை வச்சு கணக்கிடப்படுகிறதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஒரு சூரியன் வந்து 12 ராசியில் இருக்கக்கூடிய மாதம், 12 ராசி 12 கட்டங்கள், இது வந்து 12 மாதம். ஒரு ஒரு ராசியிலையும் சூரியன் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் மகரத்தில் வந்து சூரியன் இருக்கிறார், ஓகேங்களா. இப்போ வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வந்து ஆரம்பிக்குது. மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 13லிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை மாசி மாதமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறுவார். மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். 14க்கு அப்புறம் மீனத்துக்கு போவார். ஸோ அப்போ வந்து தமிழ் மாதம் அடுத்த மாதம் வரும். இதுதான் வந்து விஷயம். தமிழ் மாத பலன்கள் யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, சிம்ம ராசிக்காரர்கள் வந்து நிச்சயமாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா சூரியன் தான் உங்கள் ராசி அதிபதி, ஓகேங்களா. உங்கள் சிம்மத்துக்கான அதிபதி வந்து சூரிய பகவான். அவர் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கும் மாறும்போது உங்கள் வாழ்க்கை ஒரு ஒரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, போன மாதத்தை விட இந்த மாதம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய பகவான், அதாவது சூரிய பகவான் தன்னோட வீடாகிய சிம்மத்தையே பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுடைய சிந்தனை அப்படின்றது நல்லாயிருக்கும் இந்த டைமில். ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி ஆரம்பிக்க இருக்கிறதுனால பெரிய கஷ்டங்களுக்குள்ளே தான் இருக்கிறீங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் வலி, மனவலி, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், கடன் பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் உண்மை. அப்படி இருந்தாலும் போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி வலுவடைகிறதும் நீங்கள் வலுவடைகிறதும் ஒன்று தான். உங்கள் ராசின்றது உங்களை தான் குறிக்குது, சரிங்களா. ஸோ உங்களை நீங்களே வலுவடையும் போது நிச்சயமாக இந்த மாதம் வந்து சிந்தனை தெளிவு பெறும், உடல் வலுப்பெறும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் இந்த ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல யோகம்தான், அது ஒன்றும் கெடுதல் கிடையாது. இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் எதிர்பாலின விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு இதற்கு மேல் இந்த மாதத்துலேருந்து அறிமுகமாகக்கூடிய புது நபர்கள் யாரும் உங்களுக்கு நல்லது பண்ண வரமாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து யாரையுமே வந்து நம்பாதீங்க. புதுமுகம் வந்து தான் உங்களுக்கு எடுக்கும். அதை வந்து எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து அலோவ் பண்ணாதீங்க. அலோவ் பண்ணுறது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் 11ல் குருவும் வர இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இந்த வருஷம் வந்து தாக்கு பிடிப்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. தொடர்ந்து முருக வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். அதை விட முக்கியமாக நம்ம வந்து பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் இது வந்து அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா அஷ்டம சனி எதிர்க்க வருது. அஷ்டம சனி இன்னும் ஆரம்பிக்கலை. திருக்கணிதப்படி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அப்படின்றது ஆரம்பிக்க இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான கஷ்டங்களில் தான் இருப்பீங்க. நிறைய பேர் பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அவங்கள எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே பெருசு பண்ணாமல் அப்போக்கப்பயே முடிக்கிறது நல்லது. எதுக்கு சொல்கிறேன்னா, அஷ்டம சனி காலகட்டத்துக்கு விட அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் ரொம்ப மோசமாக இருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அதாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கிழக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கிழக்கு பக்கத்தை நோக்கி தான் போவீங்க. ஆப்போசிட்டில் மேற்கு பக்கத்தை நோக்கி போனீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வராது, வேறு என்ன தான் வரும், பெட்ரோல் பங்கோ இல்லை பேக்கரியோ தான் வரும். ஓகேங்களா? ஸோ அது ஏன் கிழக்கு பக்கம் போகிறீங்க அப்படின்னு கேட்க முடியாதுல்ல, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போ எதிர்க்க வந்து உங்களுக்கு அஷ்டம சனி வருது சிம்ம ராசிக்கு அப்படின்னா, இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி அப்போ நீங்கள் சஃபர் ஆகணும், கஷ்டப்படணும்னு ஒரு விதி இருக்கும்போது அதை நோக்கி தான் இப்போ வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது அதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அஷ்டம சனி ஆரம்பிக்கிறத விட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருக்கும், ஆரம்பித்த பிறகும் ஓரளவு மோசமாக தான் இருக்கும். அதில் நடு ஒரு வருஷம் ரொம்ப தண்டி போகணும், போச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியான ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகள் எதுவுமே எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, இந்த மாசி மாதங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருக்கும், பெரிய இஷ்யூஸ் எதுவும் வராது. ராசி அதிபதி வலுவாக இருக்கிறதுனால பெரிய இஷ்யூ வராது. ஆனால் போய் மாட்டிக்காதீங்க அதை அப்படின்றது. ஏன்னா வருமுன் காப்போம் அப்படின்றது தான் ஜோதிடத்தோட முக்கியமான விஷயமே. முன்னாடியே சொல்லிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக இருந்துக்க முடியும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் புதுசாக நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறலாம் எதுலேயும் வந்து இறங்குறது ஒரு உத்தமமான செயல் இல்லை. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பெருசு பண்ணுறேன்லாம் நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அஷ்டம சனி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டு விஷயந்தான். ஃபினான்ஷியலாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், யார்ட்டையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது எல்லாமே வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஆல்ரெடி சொன்னது தான். இப்போ மாசி மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் பாதி வரைக்கும் இருக்கும். ஸோ ஒரு ஒரு விஷயமே ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து பார்த்து நிதானமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இது இருக்குது. எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு முறைக்கு 4 முறை இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அதனுடைய பின் விளைவுகள், சைடு விளைவுகள், எல்லா விளைவுகளையும் யோசித்து தான் செய்யணும். அதனால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சுட்டு தான் பண்ணணும். நம்ம பார்த்துப்போம், என்ன நம்ம பார்க்காததா அப்படின்ற மாதிரி ஒரு குருட்டு தைரியமாக வந்து இப்போதைக்கு எடுபடாது. பல இடத்துல எடுபட்டிருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து இது வந்து எடுபடாது. அப்படின்றதுனால ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து யோசித்து பார்த்து நிதானமாக சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் வலு கூடும், உடம்பு சரியாகும். ப்ளஸ் கடன் பிரச்சனைகள் எதுவும் சிக்க மாட்டீங்க. அப்படி கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் சரியாகும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, கடன் வாங்கி கவர்மெண்ட் ஜாபுக்கு பணம் கட்டுறது, கடன் வாங்கி ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி இப்போ வேண்டாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாமே வந்து கை கொடுக்காது அப்படின்றது தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அது அப்படியே போயிடுறது நல்லது. இப்போதைக்கு நீங்கள் புதுசாக எதனா பண்ண போய் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்றதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து பொதுவான பலன் தான். தனிப்பட்ட முறையில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும், அவங்கவுங்க ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.